உரை முடிந்தது. ஏதாவது இதுல கேள்வி இருந்ததுன்னா நீங்க கேட்டுக்கிறீங்க. அப்புறம் உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு மூணு கேள்விகள் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். மூணு கேள்வி தான், பதில் சொல்லுங்க. சரி, எல்லாம் முதல்ல கேள்வி கேட்டுறவா? நீங்க என்ன ரெடியா இருங்க? மைக்கே கொடுக்கலையேங்க அப்படில.
இருக்கா ஐயா இருக்காங்க, சின்ன இருக்காங்க, சொல்லுவாங்க.
முதல் கேள்வி என்னன்னா, இந்த துல்ஹஜ்ஜி மாசத்தில் பிறை பத்தில் குரான் வசனம் அருளப்பட்டது. அந்த குரான் வசனம் என்ன? அந்த குரான் வசனம் எந்த சூறால இருக்கு தெரியுமா?
தெரிஞ்சா பதில் சொல்லுங்க.
ஆ, அது கொடுங்க, மைக்கு கொடுங்க.
ஒரு சின்ன இது
அங்கேருந்தே சொல்லிடுவாங்கல்ல, சவுண்டா இருக்கும். வாங்க சொல்லுது, பத்து நிமிஷம் இருக்கு. நீங்களும் தெரிஞ்சா சொல்லிருமா? சவுண்டு வருமான்னு தெரியலையா?
வர வர
ஏன்னா அதாவது இது ஹஜ்ஜி துல்ஹஜ்ஜி மாசத்தில் பிறை பத்து அரஃபா மைதானத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளுகிறான். குரான்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் சிறுக சிறுக தந்தான்ல, அதுல ஒரு வசனம் இறங்கப்படுகிறது. அந்த வசனம் என்ன? தமிழ்ல சொன்னாலும் போதும். அது எந்த சூறால இருக்கு அந்த வசனம் அப்படி சொன்னாலும் போதும். பெரிய அன்பளிப்பா கொடுத்துருமா?
தெரியலீங்களா?
தெரியலையா?
தெரியலன்னா பரவாயில்ல, தெரியலன்னு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை
சரி, ரெண்டாவது கேள்வி கேட்டுருமா?
இல்லை.
குரானை வந்து தெரியுமா?
தெரியுங்களா?
சரி, அது கொஞ்சம் டப்பு தான், நான் சொல்றேன்.
ரெண்டாவது
இரண்டாவது கேள்வி என்ன என்றால், பதில் இருக்கட்டும், வருஷம் போல டக்குன்னு சொல்லிடலாம்.
பதில் சொல்லிடுங்க. ஆ
இரண்டாவது கேள்வி, நரக நரக மறுமையில் நரகவாசிகளுக்கு, நரகவாசி நரகத்துல கிடப்பாங்கல்ல, அவங்களுக்கு காவலாளியா மலக்குகள் நிற்பாங்க. காவலாளியா அடிக்கிறதுக்கு, உள்ள தூக்கி போடுறதுக்கெல்லாம். அந்த மலக்குகளின் எண்ணிக்கை எத்தனை? எண்ணிக்கை நிற்பாங்க மலக்குகள். கொடூர குணம் கொண்ட மலக்கு, அல்லாஹ் அதை வந்து சொல்லி காட்டுறான். ஹிலாலுல் மலக்கு, அதாவது கொடூரமா இருப்பாங்க. அல்லாஹ்வை ஏவியதை என்ன செய்ய மாட்டாங்க, மாறு செய்ய மாட்டாங்க. அட்டி அவங்கள துன்புறுத்தக்கூடிய வேதனைகள் நடக்கும். அப்படிப்பட்ட மலக்கை அல்லாஹ் நியமிச்சிருக்கான். மலக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் உயிரை எடுக்கிறதுக்கு அல்லாஹ் வசனம் இப்ப பேசிட்டு இருந்தா நம்மளை கொண்டு இப்ப ரெக்கையை கொண்டு அப்படி சூழ்ந்துருவாங்க. அப்படிப்பட்ட மலக்கு, உயிர் எடுக்கக்கூடிய மலக்கு, நன்மை தீமை எழுதக்கூடிய ஒரு மலக்கு இப்படின்னு சொல்லி பெரும் மலக்கு டிபா ஒரு துறையை வச்சிருக்கான் அல்லாஹ். என்ன தெரியுதா உங்களுக்கு?
எத்தனை எத்தனை மலக்கு எண்ணிக்கை?
எத்தனை எண்ணிக்கை?
ஆ குருட்டாம்பாக்குள்ள சொல்லக்கூடாது. சரி அடுத்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்போ நீங்க படிக்கல பத்தியலா? இதெல்லாம் வந்து அதை சொல்ல யா ஐயுகல் முதஸ்ஸிர் கும்ஃப அந்திர், போர்வையை போத்தி கொண்டு இருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூறா வரும். அதுலதான் இது வரும், இந்த வசனம் வரும். போங்க, உங்களுக்கு சூறாவும் சொல்லியாச்சு. யா ஐயுகல் முதஸ்ஸிர் கும்ஃப அந்திர், வசனம் நம்பர் சொல்லணுமா? அதுக்கு என்னங்க நீ அதை நீ தானே சொல்லணும். நான் தான் சூறா பேர் சொல்லிட்டேன்ல, முத்தசிர்னு சொல்லிட்டு போர்வையை பொறுத்து கொண்டு இருப்பவரேன்னு சொல்லிட்டு ஒரு சூறா இருக்கு. ரெண்டும் தெரியல வாங்க.
தெரியல. மூணாவது கேள்வி போயிடலாமா?
மூணா
போயிடலாமா?
அதாங்க போர்வையை போத்தி கொண்டு, போர்வையை போர்த்து முத்தஸ்ஸிர் சூறாக்கு பேரு முத்தஸ்ஸிர். சூறாவுடைய ஆரம்ப வசனம் தான் சூறாக்கு பேரு. யா ஐயுகல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர். ஏன்னா ஓது அந்த புள்ள ஓதுங்களா? நீ ஓதுவீங்களா? கேள்விப்பட்டிருக்கியா சூரா? ஆ பத்தியா தெரியுமில்ல. ஆ
சரி,
ரெண்டாவது இல்லை, மூணாவது வந்து ரொம்ப ஈஸியாக கேட்கணுமா? ஈஸியாக கேட்கணுமா? அப்படியா ஈஸியாலாம் கேட்கணுங்கிறாங்க. சரி, அதே மாதிரி மக்கா வெற்றியின் போது ஒரு சூறா இறங்கப்பட்டது, அது தெரியுமா? ரொம்ப ஈஸி போங்க. மக்காவின் வெற்றியின் பொழுது அல்லாஹ் வந்து ஒரு சூறாவை இறக்குகிறான். ரொம்ப ஈஸி. இது இது சிரமமான கேள்வியை உங்களுக்கு மாத்தியாச்சு. உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அல்லாஹ் வந்து குர்ஆனுடைய வசனத்தை இருபத்தி மூணு வருஷமா சிறுக சிறுக அனுப்புறான்.
சொல்றாங்க.
ஆ ஆ நான் சொல்றது அது வந்து நீ ஹஜ்ஜிக்கு போறது, அல்லாஹும்ம லப்பைக்குங்கிறது நான் வந்து விட்டேங்கிறது போறது. நான் சொல்றது மக்காவின் வெற்றி. மக்கா வெற்றினா என்னது? மக்கா வந்து மக்கத்து காஃபிர்கிட்ட இருக்குது. அவங்கள்ட்ட வந்து மதினால இருந்து நபிகள் நாயகம் படைகளை கொண்டு போய் கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம வெற்றி வந்துட்டுச்சு. சண்டைலாம் இல்லை, எல்லாரும் சரண்டர் ஆயிட்டாங்க. அப்போ ஒரு சூறாவை இறக்குறான். சூறானா ஒரு அத்தியாயம், அதுக்கு பேரு. ரொம்ப சின்ன சூறா. நான் உடனே இப்படி கேட்டா எப்படி என்ன, அது மேல அதுக்கு மேலதான் இருக்கு சொல்லு. இதாஜா நஸ்ருல்லா. ஆ அதுல என்ன வருது? இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ்.
அல்லாவின் உதவியும் அவனுடைய அருளும் வரும்போது வெற்றி. ஃபத்தஹ்னா வெற்றி, வெற்றி வரும். அங்கதான் வெற்றி. அல்லாவுடைய உதவி வந்தா வெற்றி எல்லாம் சேர்ந்து வந்துடும். சரிங்களா? அது வரைக்கும் டைம் பிடிக்கும். அதுதான் அது. சரிங்களா? இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் வராய்த்தன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹ்வின் வெற்றி வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாது? நம்ம ஆணவம் கொள்ளக்கூடாது. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? தவ்வாபா, நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள், நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இப்ப நீ ஓதுற, நாளைக்கு ஒரு ஹாஃபில் பட்டம் வாங்குற, நீ என்ன நினைக்க கூடாது? உன்னுடைய முயற்சி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம். என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினால் எனக்கு வெற்றி தந்துட்டான் அப்படின்னு சொல்லிடணும். அதுக்கு தான் அல்லாஹ் அந்த சூறால என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய உதவி வரச்சல இஸ்லாத்தை ஏத்து எதுகுலூன ஃபி தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமா வருவாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. வந்தவொடனே நம்மளுடைய முயற்சி தாவா பணிலாம் கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் தான். அல்லாஹ் வந்து கொண்டு வந்து சேர்த்துருவான். சரிங்களா? அப்ப நம்ம நினைக்கிறதுல என்ன செய்யணும்? வஸப்பி பிஹம்திக, அல்லாஹ்வை போற்றி புகழணும். அந்த டயத்துல நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்துரும். நேற்று வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். திடீர்னு அல்லாஹ் நாடுனா என்ன செய்வான்? நம்மளை பல கோடிக்கு அதிபதி ஆக்கிடுவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சிரமப்பட்டதுக்கு இவ்வளவு தந்திருக்கான்னு நினைச்சு அல்லாஹ் என்ன செய்யணும்? போற்றி புகழும், நன்றி உள்ளவனா இருக்கணும். இதுதான் அந்த சூரா. அடுத்து வந்து பத்தொன்பது மலக்குகள். சரிங்களா? அதுக்கு இடையில கேட்டோமே, காவலாளிகள், நரகத்தின் காவலாளிகள் சொல்லுது பத்தொன்பது ம மலக்கு. திசத்து அசரா, அங்கே காவலாளிகளாக பத்தொன்பது மலக்குகள் இருப்பார்கள், கொடூரமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு இருக்கு. சரிங்களா? காவலாளி முதல்ல வந்து என்ன சொன்னோம்? இது ஆஹ் துல்ஹஜி பிறை பத்தில் வந்து ஒரு வசனம் அருளப்பட்டது. அது வசனம் என்னது? அல் யௌம அக்மல் லக்கும் தீனக்கும் இஸ்லாம தீனா. இன்று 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 இஸ்லாம் என்ற மார்க்கத்தை அக்மல் லக்கும் முழுமைப்படுத்தி விட்டேன். முடிஞ்சிட்டு, புதுசா வந்து சேர்க்கறதுக்கு என்ன கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு இஸ்லாம் என்ற மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாம் என்ற தீனை நான் புரிந்து கொண்டேன், நீங்கள் அதை கட்டுப்பட்டு இருங்கன்னு சொல்லி அதை முழுமைப்படுத்திட்டேன். அதுக்கப்புறம் உள்ள வந்து என்ன செய்யக்கூடாது? திணிக்க கூடாது. இஸ்லாம் மார்க்கம் முழுமையாயிடுச்சுல்ல, புதுசா கொண்டு வந்து உள்ள விடக்கூடாது. கந்திரி, தட்டு, தகடு, தாயத்து அப்படின்னு சொல்லி அப்போ நபிகள் நாயகம் அதெல்லாம் இல்லாம தானே நம்மளை விட்டுட்டு போனாங்க வெள்ள வெள்ளன்னு பாதையில. அப்படிப்பட்ட மூமின்களா இருக்கணும். அதனால இறுதியாக இறங்க அந்த வசனம் என்னது? சில கருத்துக்கள் வருது. ஆனா துல்ஹஜ்ல பத்துல என்னது இந்த வசனம் இறங்குனதுக்கு ஆதாரபூர்வமா என்ன இருக்கு? நபி மொழி இருக்கிறது. நபி மொழினா என்னது? ஹதீஸ். இந்தந்த வசனம் இப்ப இப்ப இறங்கப்பட்டது, இந்தந்த சந்தர்ப்பங்களில் இறங்கப்பட்டதுன்னு சொல்லி ஹதீஸ்ங்கிற ஒரு துறையில இருக்கும். அதுல நம்ம என்ன செய்யணும்? அதை ஆய்வு பண்ணி தெரிந்து கொள்ளணும். அதுல வந்து இந்த வசனம் வந்து இந்த இந்த மாசம் இருக்குதே, துல்ஹஜ் மாசம் இன்னும் வரக்கூடிய அந்த பத்தாவது நாள், அதுலதான் அந்த வசனம் இறங்கப்பட்டது. அதை யூதர்கள் வந்து பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த வசனம் மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அந்த நாளை நாங்கள் ஒரு திருநாளாக கொண்டாடி இருப்போம். ஏன்னா அவங்களுக்கு மார்க்கம் முழுமை அடையலை, அவங்க எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. நமக்கு நபிகள் நாயகம் வாழும் பொழுதே முழுமையாக்கி கித்தாப் என்ன செஞ்சுட்டாங்க, தந்துட்டாங்க. அதை தொகுத்து வழங்கினது தான் மறுபடியும் சஹாபாக்கள் காலத்துல. வேதம் முடிஞ்சிட்டு, ஏட்டுல எழுதியாச்சு, மனப்பாடம் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படி முடிஞ்சதுனால தான் மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவன் நபிகள் நாயகத்துக்கு முதலிடம் கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் த ஹண்ட்ரடுங்கிற புஸ்தகத்துல முதலிடம் முகமது நபிக்கு நான் ஏன் தெரியுமா கொடுக்குறேன், அவர் மார்க்கத்தை முடித்து விட்டு போயிட்டார், முடிச்சு கையில தந்துட்டாங்க. மற்றவர்கள் முடிக்கல, பாதியிலே பேருவாங்க, அவங்க பேர்ல புஸ்தகம் எழுதுவாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா, அவர் என்ன செய்தார் தெரியுமா, அவர் என்ன வெட்டி முடிச்சார் தெரியுமா அவர் எழுதுவார். இங்க அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் கிதாபை தந்துட்டு போய் முடிஞ்சிச்சு. வேதத்தை முடித்து தானும் கடைபிடித்து பிறரையும் கடைபிடித்து வைத்து காட்டி சென்ற மார்க்கம் நடைமுறை. லட்சக்கணக்கான மக்கள் நபிகள் நாயகத்துல வாழ பத்து பேர் அஞ்சு பேர்லாம் கிடையாது, பெருங்கூட்டம் பெருங்கூட்டம் நடைமுறைப்படுத்தி அவங்க சொன்ன சட்டத்தை எல்லாம் கடைபிடித்து பெருவாதியான மக்கள். இஸ்லாம்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அடுத்தடுத்து சகாபாக்கள்லாம் வரச்சுல இந்தியாக்கே வந்துருச்சு. நபிகள் நாயகம் வாழும் பொழுது இஸ்லாம் எங்க வந்துட்டு இந்தியாக்குள்ள வந்துருச்சு. அதுக்கு ஆதாரம் இருக்கு. நபிகள் நாயகம் வாழும் காலத்திலேயே கேரளால சேரமான் பெருமான் ஒருத்தர் நபிகள் நாயகத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏத்து ஒரு பெரும் கூட்டமா வர்ற டயத்துல சலாலாங்கிற இடத்துல வச்சு என்ன செஞ்சுட்டாரு, இறந்து போயிட்டார். இறந்து போனது அவர் அங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. அவர் இறந்து போச்சுல மிச்ச மண்ணை அவருடைய தளபதிகள்கிட்டலாம் நீங்க அங்க போய் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலை கட்டி இந்த இஸ்லாத்தை சொல்லுங்கன்ட்டார். அவருக்கு அங்க அடக்கசலம் இருக்குது. மிச்ச தளபதிகள்லாம் அந்த கேரளா வழியா வந்துட்டாங்க. மலபாருங்க மலபார் வந்த உடனே பள்ளிவாசலை கட்டிட்டாங்க. அந்த பள்ளிவாசல் திருச்சூர் இந்த அங்க இன்னும் இருக்கு. எப்போ பதினாலு நூற்றாண்டு காலமா கட்டப்பட்ட பள்ளிவாசல் இன்னும் இருக்கு. அந்த பள்ளிவாசலை நம்ம அந்த மோடி வந்து தங்கத்தால செய்து சவுதியில போச்சுல அந்த மன்னருக்கு பரிசு கொடுத்தாரு. அப்படின்னு அர்த்தம் என்ன, இஸ்லாம் பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி இங்க வந்துருச்சு, அங்கேயே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, பாத்துக்கிறீங்க, நான் ஒரு பள்ளியை தரேன்னு சொல்லி அவர் அங்க போய் ரெண்டு முகம் காட்டுவார்ல, மூணு முகம், அங்க ஒரு முகம் அங்க ஒரு முகம், அங்க போய் நல்லவன் மாதிரி அதை காட்டினார். அப்ப பள்ளிவாசல் அப்பமே வந்துட்டுன்னா அர்த்தம் என்ன, இஸ்லாம் அப்பமே உள்ள வந்து விட்டது, அப்பவுமே ஒரு ஜமாத் ஆயிடுச்சு. கள்ளிக்காவலையிலலாம் பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கு, ரெண்டு பள்ளி இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் வாழுங்காலத்திலே இஸ்லாம் வந்து பரவி உள்ள வந்துருச்சு. இதையும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இஸ்லாத்துடைய வரலாறுகள், இஸ்லாம் சம்பந்தப்பட்ட குரான் ஹதீஸுடைய வசனங்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம அறிவை கொண்டு சிந்தித்து எப்படி இருக்கு என்பதை அதை ஆய்வு செய்யணும், அறிவை விசாலமாக்கணும். அப்படிப்பட்ட நல்மக்களாக என்ன செய்யணும், உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி இன்ஷால்லா அந்த உரையை நிறைவு செய்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வாரங்கள்லாம் பெருநா இருக்கிறதுனால அடுத்த அறிவிப்பு வரும். நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தடுத்து வரும்பொழுது அதிக மக்களை எல்லாம் என்ன செய்யுங்க, பெண்களை கூட்டுவாங்க.
நிறைய கல்விகள் இருக்கிறது. உங்களுக்கு இக்திதாய் கிளா கிளாஸ் இருக்குது, குரான் கிளாஸ் எல்லாம் இருக்குது. இன்ஷால்லா நிறைய துவாக்கள் மனனம் கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அடிப்படை அரபி இலக்கண சட்டங்கள் கூட கற்றுக் கொடுப்போம். வரலாறுகள், இப்படி நிறைய விஷயங்கள் என்ன செய்வோம், ஆதாரபூர்வமாக உங்களுக்கு ரொம்ப நீளமாக எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அது உங்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்கு வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு நற்பாக்கியத்தை தருவான். சரிங்களா? அடுத்து லைவ் போய் இது அடுத்து
மூணு பேர் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்குதுல்ல, அதுதான் வந்து பரிசு ஒன்று கொண்டு வந்தோம்.
ஆ
அவங்க வந்து அவங்க வந்து மூணு பேர் வந்தாங்க.
பரிசு வந்து ஆ
மூணு பேருக்கு ஆள் பண்ணி ஒரு சின்ன அன்பளிப்பாக கொடுக்குறோம்.
சின்ன அன்பளிப்பு. சின்ன அன்பளிப்பு என்னன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து அடுத்து வர்றவங்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நல்ல சிறப்பான அன்பளிப்பாக கொடுப்போம். இப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு உணவுப் பொருளாகவே வாங்கிட்டு வந்தார் அர்ஜென்டா. அதனால் அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. பதில் நீங்கள் சொல்லலைனாலும் ஒரு சின்ன அன்பளிப்பு இன்ஷா அல்லாஹ் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் அறிவிப்பு செய்யுங்க. இதை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அவர் அவர் அலம்பிட்டார் அப்படி இல்லை பரப்பி கொடுக்குறாரு.
அவர் ஒரு தம்பி தராராம். சரி,
அவ சொல்லிருமா அவரை நம்ம? ஆமாம், அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். சரிங்களா? ஏற்று ஒரு வருஷம் ஆச்சா பாய்? ஆமாம் ஆமாம். இப்போ நிறைய விஷயங்களை நம்மள்டையும் நோம்புக்கு முன்னாடியா? ஆமாம். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் கேள்வி பதில்னே இருக்கிறாரு. நிறைய ஆர்வமாக ஐநேரம் தொழுகிறாரு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவான். ஆ அவர் கொடுங்க. ஆ இன்ஷா அல்லாஹ் வாங்க, மக்களுக்கு ஃபேஸ்புக்கில் போவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ஈமான நல்ல உறுதியாக கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் உறுதியாக நிற்பீன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய ஊட்டப்பட்டிருக்கு. உங்களுடைய பெற்றோர்கள், உங்கள் தகப்பனார், சகோதரி எல்லாரும் ஏற்றுக்கிறணும். மற்ற சகோதரர்கள்ட்டையும் இந்த சட்டத்தை சொல்லணும். நீங்கள் வந்து நிறைய படிச்சுக்கிறீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் பர்சனலாகவும் கேள்வி கேளுங்க.
ஃபோன் பண்ணுறோம்.
இன்ஷா அல்லாஹ் இங்கேயும் வாங்க. சரிங்களா? அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுப்பான். நம்ம உறுதியாக இருந்தால் வெற்றி வந்துடும்.
கொஞ்சம் ஆர்வமாக வாங்க.
லேட்டாக வந்தாலும் பலமாக வரும். சரிங்களா? கஷ்டத்தில் தாங்கி நின்றுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உட்காருங்க.
பள்ளியில் அடிக்கடி வரவங்களுக்கு நோட்டு வைக்க சொல்றாங்க.
ஆ
ஆ, பரவாயில்ல.
ஆ சுலைமான் பாய், அது அதை நிறுத்திடுங்க. ம்
நான் ஹாஃபிலுக்கு ஓதுறேன், துவா செய்யுங்க.
ஆ கண்டிப்பாக சார். அல்லாஹ் உனக்கு நல்ல இது கொடுப்பான். உறுதியாக நீங்கள் எத்தனை ஜூஸ் ஓதி இருக்க இப்போ?
ரெண்டு ஜூஸ் முடிச்சிட்டேன்.
ரெண்டு ஜூஸ் முடிச்சிட்டியா? மாஷா பகராவா இல்லை அம்மா அந்த சைடு அம்மா ஜூஸா?
அம் அம்மா ஜூஸ் முடிச்சிட்டேன்.
அம்மா ஜூஸ் முடிச்சிட்டியா?
தபாருக்குள்ள ஜூஸ் முடிச்சிட்டேன்.
தபார கழுதி ஓதுறியா? ஓதிட்டே இருந்துட்டு என்ன செய்யணும்? அதை ஃபுல்லானாலும் அதிலே ஓதிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும்? ஓதல நம்ம உள்ளத்தை விட்டு போயிடும். சரியா? தொடர்ச்சியாக ஓதணும். இன்ஷால்லா இங்கேயும் வா. சரியா? இன்ஷால்லா நாங்கள் சொல்கிறோம். பெருனா முடியட்டான். சரி சார். சார் அலைக்கும் ஸ்லாம். பாய் போயிட்டோம். பாய் நிறுத்திடுங்க.